வாயை மூடிட்டு இருங்கம்மா கொஞ்ச நேரம். ஏம்மா அமைதியா இருங்கம்மா. வயசானா சும்மா இருக்க மாட்டீங்களா? இந்த வார்த்தை எல்லா வீட்லயும் சொல்வதை இப்பெல்லாம் கவனிக்கிறீங்களா? வயசானா அமைதியா இருக்க மாட்டீங்களா? ஏன் அம்மாவுக்கு இப்பதான் வயசாகுதா? நீ பிறக்கும் போதே அவங்களுக்கு 20 வயசுக்கு மேல ஆயிடுச்சுல்ல. ஏன் இப்ப உனக்கு வயசாகுதுன்னு தெரியுது தெரியுமா? இனிமே அவங்களால பிரயோஜனம் இல்லை. எப்ப அம்மா அப்பாவால நமக்கு பிரயோஜனம் இல்லை என்று தெரிகிறதோ அப்ப பிள்ளைகள் சொல்லுகிறார்கள், வயசானா கொஞ்சம் அமைதியா இருங்களேன், சத்தம் இல்லாம இருக்க மாட்டீங்களா? ஏன் நீங்க பிரச்சனை பண்றீங்க? ஏன் இனிமே இவங்களால இவர்களுக்கு பிரயோஜனம் இல்லை? நீங்க தமிழ்ல காணாவுக்கு அடுத்து ஒரு எழுத்து வரும்ல, காங்க சாங்க அப்படின்லாம் ஒரு வார்த்தை வரும்ல, அந்த எழுத்துக்கு ஏதாவது பயன்பாடு இருக்கா? சங்கு, இங்கு, மங்கு, அந்த இங்கு தான் நிறைய பயன்படுத்தப்படும். அங்கனம் எங்கனம் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஞாவுக்கு ஒரு இடம் இருக்கும். அதுக்கப்புறம் வர்ற ஞா ஞா ஞூ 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 அப்படிலாம் இருக்குல்ல, அதை எங்கேயா பயன்படுத்தி நீங்க பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஏதாவது பயன் இருக்கா? கிடையவே கிடையாது. அப்படி வார்த்தையே கிடையாது. ஆனாலும் ஏன் அந்த வார்த்தையை நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறோம்? காலை உள்ள வார்த்தை எல்லாமே பயன்படும், சாலை உள்ள வார்த்தை எல்லாமே பயன்படும். ஆனா அந்த ஞாவும் ஞாவும் பயன்படவே செய்யாது. ஆனாலும் ஏன் அதை வச்சுக்கிட்டு இருக்கோம்? அதையும் சேர்த்து தான் 247 எழுத்துக்கள் தமிழுக்குன்னு ஏன் சொல்றோம்? வீட்டுல ஒருத்தங்களால பயன் இருக்கும், ஒருத்தங்களால பயன் இருக்காது. இருந்தாலும் இவர்கள் எல்லாரும் சேர்ந்ததுதான் நம்முடைய குடும்பம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம மொழி கூட பயன்பாடே இல்லாட்டாலும் அந்த எழுத்துக்களை இழுத்துக்கிட்டே அலையும். பயன்பாடு இல்லைன்னு தூக்கி எரிஞ்சிட முடியுமா? அப்பெல்லாம் எரிய முடியாது. அவங்க நம்மளோடு சேர்ந்தவர்கள். ஒருத்தன் நல்லா படிச்சு நல்லா இருப்பான், ஒருத்தன் உருப்படாமே தான் இருப்பான் கடைசி வரைக்கும். ஆனா பெத்த தாய் அவனை விடவே மாட்டாங்க. பார்த்திருக்கீங்களா? நல்லா வேலையில இருக்கிறவன் பின்னாடி போகவே மாட்டாங்க. அந்த ஊதரை பிள்ளை பின்னாடியே தான் அந்த அம்மா அலைஞ்சுக்கிட்டே இருக்கும். ஏன்? அதுவும் சேர்த்துதான் என் பிள்ளை, அவனையும் தானே இந்த வயிற்றுல நான் சுமந்தேன். இதைத்தான் நம்முடைய மொழி நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பயன்பாடே இல்லாத எழுத்தையும் சேர்த்து தாண்டா தமிழ் என்கின்ற மொழி உன் கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்ப வீட்டுல ஒருத்தனை பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறதுக்காக அப்படியே அத்து விட்டுறக்கூடாது, கழட்டி விட்டுறக்கூடாது என்பதை நம் மொழியின் எழுத்துக்கள் கூட நமக்கு கற்றுக் கொடுக்கிறதுனா எவ்வளவு ஆச்சரியமான விஷயம்.